அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது நரசிம்ம அவதாரம் பற்றியும் நரசிம்ம ஜெயந்தி எப்போது எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்பது பற்றியும். நரசிம்மர் அனைத்து பக்தர்களின் பாதுகாவலராகவும் தீமையை அழிப்பவராகவும் வணங்கப்படுகிறார். இவர் விஷ்ணுவின் அனைத்து அவதாரங்களிலும் மிகவும் தனித்துவமானவையாகவும் மற்றும் எல்லா நேரங்களிலும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகவும் இந்த அவதாரம் உள்ளது. விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் நரசிம்ம அவதாரம் 4வது ஆகும். இப்போது நரசிம்ம அவதாரம் பற்றி பார்ப்போம். நரசிம்ம அவதாரம் எடுத்ததற்கு காரணம் என்னவென்றால், அரக்கர்களின் தலைவரான ஹிரண்யகசிபு தனது சகோதரன் ஹிரண்யாக்ஷனை வராக வடிவ விஷ்ணுவால் இறந்ததால் கோபமடைந்தார். இதனால் ஹிரண்யகசிபு கடுமையான தவம் செய்து தன்னை பகலிலோ இரவிலோ வானத்திலோ பூமியிலோ வீட்டிற்குள்ளோ வெளியிலோ எந்த மனிதனாலோ மிருகத்தினாலோ தன்னை ஒருபோதும் கொல்லக்கூடாது என்ற வரத்தை பெற்றார் பிரம்மதேவரிடமிருந்து. அவருக்கு பிரம்மதேவர் வரத்தை வழங்கினார். ஆணவத்தால் ஹிரண்யகசிபு உலகம் முழுவதையும் தொந்தரவு செய்ய தொடங்கினார். தெய்வீக விருப்பப்படி ஹிரண்யகசிபு பிரகலாதன் என்ற ஒரு பக்தியுள்ள மகனை பெற்றெடுத்தார். அவர் கருப்பையில் இருந்தபோதே நாரத முனிவரால் விஷ்ணுவின் பக்தியில் தீட்சை பெற்றார். ஹிரண்யகசிபு பிரகலாதனின் பக்தியை நிறுத்தவும் முடிவுக்கு கொண்டு வரவும் எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆனால் அவையெல்லாம் நடக்கவில்லை. பிரகலாதனை கொல்லவும் பல வழிகளில் முயற்சி செய்தார். அதுவும் நடக்கவில்லை. பிரகலாதன் எல்லா நேரங்களிலும் விஷ்ணுவால் பாதுகாக்கப்பட்டதால் அவரது அனைத்து முயற்சியும் தோற்கடிக்கப்பட்டது. பிரகலாதன் கூறியது போல் பாகவத புராணத்தில் அவரது சுயம் குறிப்பிடுகிறது. விஷ்ணுவின் விருப்பம் இல்லாமல் யாராலும் யாருக்கும் மரணத்தை ஏற்படுத்த முடியாது. விஷ்ணு விரும்பினால் யாரும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. பிரகலாதன் தனது தந்தையிடம் விஷ்ணு எங்கும் நிறைந்தவர் என்று தைரியமாக வலியுறுத்தினார். இதனால் கோபமடைந்த ஹிரண்யகசிபு தூணில் கூட விஷ்ணு இருக்கிறாரா என்று பிரகலாதனை கேட்டார். பிரகலாதன் விஷ்ணு பகவான் தூணில் இருப்பார் என்று கூறியதை பொய்யாக்க ஹிரண்யகசிபு தூணினை உடைக்க முயற்சி செய்தார். இருப்பினும் விஷ்ணு தனது பக்தர்களை பொய்யாக்கவில்லை. சர்வ வியாபியான விஷ்ணு தூணிலிருந்து நரசிம்ம வடிவில் தோன்றினார். மனிதனைப் போன்ற உடல், சிங்கத்தைப் போன்ற முகம். ஹிரண்யகசிபு இறைவனை நினைத்தவுடன் இறைவன் அவரை தெஹாலிக்கு வாசலில் அழைத்து சென்று தனது மடியில் கிழித்தார். மாலை அந்தி வேளை என்பதால் பிரம்மாவின் வரமும் நிறைவேறியது. நரசிம்மனின் வடிவம் மிகவும் தனித்துவமானது. இது மனிதனைப் போன்ற வடிவத்துடன் சிங்கத்தைப் போன்ற முகத்தின் கலவையாகும். இது இறைவன் எப்போதும் தனது பக்தர்களிடம் கருணையுடன் இருப்பார், ஆனால் எந்த பயமும் இல்லாமல் அனைத்து தீமைகளையும் அழிப்பார் என்பதை குறிக்கிறது. நரசிம்மர் பிரகலாதனை மிகவும் ஆசீர்வதித்து அவருக்கு விடுதலையையும் மோட்சத்தையும் வழங்கினார்.
இவ்வாறு நரசிம்மர் தனது பக்தன் பிரகலாதனை காப்பாற்றவும், அரக்கன் ஹிரண்யகசிபுவை கொல்லவும் உடைந்த தூணிலிருந்து பாதி சிங்க உடலுடனும் பாதி மனித உடலுடனும் தோன்றினார். ஹிரண்யகசிபு கடுமையான தவத்தை செய்து பிரம்ம தேவரிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றார். அது என்னவென்றால், தன்னை கொல்லக்கூடாது என்றும், பிரம்மாவின் எந்த படைப்புகளாலும் இரவு அல்லது பகலில், உட்புறத்திலோ அல்லது வெளிப்புறத்திலோ, பூமியிலோ அல்லது வானத்திலோ, உயிருள்ள அதாவது உயிரற்ற அல்லது உயிரற்ற ஆயுதத்தால் தன்னை கொல்லக்கூடாது என்னும் வரத்தை பெற்றார். விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்து வர நிபந்தனைகளை நிறைவேற்றி அசுரனை கொன்றார். அந்த நிபந்தனைகளை நரசிம்மர் எவ்வாறு எடுத்தார் என்று பார்த்தோமானால், நரசிம்மர் தூணிலிருந்து பாதி மனிதன் மற்றும் பாதி சிங்க வடிவில் தோன்றினார். பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தது மாலை அந்தி சூரிய அஸ்தமனமான சந்தியா காலம். இது பகல் அல்லது இரவு என்றும் அழைக்கப்படாது. ஆனால் பகலுக்கும் இரவுக்கும் இடைப்பட்ட காலமாகும். நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை அரண்மனை வாசலுக்கு இழுத்துச் சென்றார். வாசல் என்பது உட்புறமோ வெளிப்புறமோ அல்ல, ஆனால் உட்புறத்திற்கும் வெளிப்புறத்திற்கும் இடையிலான ஒரு நுழைவு வாயில். அதனால் இங்கு அவரை கொன்றார். நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை தனது தொடைமடியில் கிடத்தினார். தொடை பூமியும் அல்ல, வானமும் அல்ல. நரசிம்மர் தனது நகங்களால் ஹிரண்யகசிபுவின் உடலை கிழித்து அந்த அரக்கனை கொன்றார். இவ்வாறு நரசிம்மர் ஹிரண்யகசிபுவின் அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்து அவரை கொன்றார். இந்த ஆண்டு நரசிம்ம ஜெயந்தி மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. நரசிம்ம ஜெயந்தி அன்று பக்தர்கள் விரதமிருந்து நரசிம்மரை வழிபடலாம். இது ஏகாதசி விரதத்தைப் போலவே இருக்க வேண்டும். நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் நீர் மோர் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். நரசிம்ம ஜெயந்தி அன்று காலையில் நாம் சுத்தபத்தமாகிவிட்டு வீட்டையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு நரசிம்மர் படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து துளசி மாலையிட்டு நெய் விளக்கேற்றி நரசிம்மரை வழிபடலாம். அன்று காலை முதல் மாலை வரை விரதமிருந்து நரசிம்மரின் புகழ் பாடல்களை பாடிக்கொண்டு நரசிம்மரின் ஸ்லோகங்களை படிக்கலாம். நரசிம்ம அவதாரம் மாலையில் எடுத்து வந்ததால் மாலை நேரம் நரசிம்மரை வழிபட மிகவும் நல்ல நேரமாகும். மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக நரசிம்மருக்கு வழிபாடு செய்து தீபதூபம் ஆராதனை காட்டி நைவேத்தியம் படைத்து நரசிம்மரை மனமுருகி வழிபாடு செய்யலாம். நரசிம்மருக்கு நைவேத்தியமாக நீர், மோர், பானகம் போன்றவற்றை படைக்கலாம். பாலில் சர்க்கரை வைத்தும் படைக்கலாம். விரதத்தின் முடிவில் நாம் நீர், மோர், பானகம் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அனைத்து விஷ்ணு பக்தர்களாலும் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது.